வணக்கம். இரண்டாம் பருவத் தேர்வு டிசம்பர் இருபத்தி நாலு தொகுத்தறி மதிப்பீடு, அதாவது ஏழாம் வகுப்பு தமிழ், இதற்கான விடைகளை நம்ம பார்க்கலாம். இப்போ சரியான விடையில் ஒன்று, தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவோரிடம் டேஸ் இருக்கக்கூடாது. இதில் நான்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் அ வந்து சோம்பல். தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஸ் வழக்கம் என்று கூறுகிறது. ஆப்ஷன் இ முன்னீர். டேஸ் பெயர் என்ன? இதற்கு ஆப்ஷன் இ உன். தன் கூட்டல் நெஞ்சு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? தன் நெஞ்சு. ஆப்ஷன் ஆ. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாடியவர் யார்? ஆப்ஷன் அ பாரதியார். எல்லாருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் எது? ஆப்ஷன் அ இயற்சொல். அதற்கடுத்து பொறுத்துக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கழனி என்றால் வயல், நிகர் என்றால் சமம், பரிதி என்றால் கதிரவன், முகில் என்றால் மேகம். அதற்கடுத்து இதில் ஒரு சில வினாக்களுக்கு மட்டும் உங்களுக்கு பதில் எப்படி எழுதலாம்னு சொல்கிறேன் பாருங்கள். நாவாயின் தோற்றம் எவ்வாறு இருந்ததாக அகநானூறு கூறுகிறது? அப்போ இந்த கேள்விக்கு வந்து நம்ம கேள்வியிலிருந்து பதில் ஆரம்பிக்கலாம். நாவாயின் தோற்றம் உலகம் புடை பெயர்ந்தது போன்ற அழகிய தோற்றத்தை உடையதாக இருந்ததாக அகநானூறு கூறுகிறது அப்படின்னு எழுதலாம். கப்பலின் உறுப்புகள் சிலவற்றின் பெயர்களை கூறுக அப்படிங்கும்பொழுது கப்பலின் உறுப்புகள் பெயர்கள் எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான் அப்படின்னு எழுதலாம். அதற்கடுத்து பாருங்கள், பண்டிகை, கேணி என்பன எவ்வகை சொற்கள் விளக்குகன்னு கேட்டிருக்கான். பண்டிகை, கேணி என்பது திசைச்சொல். அதாவது இவ வந்து இந்த சொல் வந்து தமிழ் சொற்களாக இருந்தாலும் வெவ்வேறு இடங்கள்லேருந்து வழங்கப்படுவதால் இதை வந்து திசைச்சொல் என்று சொல்லுகிறோம். அதற்கடுத்து பகுபத உறுப்புகளின் காலத்தை காட்டுவது எதுனா இடைநிலை. பகுபத உறுப்புகள் ஆறு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அதில் இடைநிலை தான் காலத்தை காட்டும். கலைச்சொல்ல வந்து மெரைன் டெக்னாலஜி அப்படின்னா கப்பல் தொழில்நுட்பம், இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு. இப்போ பாருங்கள், இடைச்சொல்லை சேர்த்து தொடரை எழுதுகின்றிருக்கு. அப்போ புல் தின்றதுங்கிறத இடைச்சொல் வந்து ஐ போட்டு எழுதணும். புல்லை தின்றது. பாடல் பாடினால், பாடலை பாடினாள் அப்படின்னு எழுதணும். அதற்கடுத்து இரு பொருள் தருமாறு தொடர் அமைத்தல்ல மாலைன்னு ஒரு சொல் கொடுத்துருக்காங்க. இப்போ கதிரவன் மறையும் நேரம் மாலை, கழுத்தில் அணிவது மாலை அப்படின்னு எழுதலாம். அதற்கடுத்து இந்த பத்தியை படித்து நீங்கள் வந்து வினாக்கள் எழுதணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பத்தியை படித்து எழுதுகிறப்ப வந்து இங்கே பாருங்கள், சாலையின் எந்த பக்கமாக வாகனங்களை செலுத்த வேண்டும்? ஆவினாவுக்கு சாலையில் வாகனங்களை இடப்புறமாகவே செலுத்த வேண்டும். அதற்கடுத்து விட்டு விட்டு போடப்படும் வெள்ளைக்கோடு எதனை குறிக்கும்? அதற்கு பதில் பாருங்கள். இருவழிச்சாலையின் மையத்தில் விட்டு விட்டு போடப்பட்டுள்ள வெள்ளைக்கோடு இரு போக்குவரத்துக்காக சாலை சரிசமமாக பிரிக்கப்பட்டுள்ளதை குறிக்கும். இது ஆ அதுக்கு எழுதணும். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா, எந்த கோட்டை தாண்டி வாகனங்களை முந்தி செல்ல அனுமதி இல்லை? இதற்கு பாருங்கள், இருவழிச்சாலையின் மையத்தில் தொடர்ச்சியாக வெள்ளை அல்லது மஞ்சள் கோடு வரையப்பட்டிருந்தால் முந்துவதற்கு வலது பக்க சாலையாக சாலையை பயன்படுத்தக்கூடாது. இரட்டை மஞ்சள் கோடு வரையப்பட்டிருந்தால் முந்துவதற்கு எக்காரணம் கொண்டும் வலது பக்க சாலையை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற இந்த ரெண்டு பாயிண்ட்டையுமே நம்ம எழுதணும். இதை எழுதுனாதான் மூன்று மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.